Tamil, Karnataka, Telugu ஆகிய மொழிகளில் சினிமா படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்த சரோஜா தேவி காலமானார். பட்டப்பெயரை சொன்னாலே அந்த சினிமா பிரபலத்தின் முகம் மனக்கண்ணில் பிரதிபலிக்கும். கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி என்றால் சரோஜா தேவிதான் என ரசிகர்கள் தெரிந்து கொள்வார்கள். தமிழ் சினிமாவில் முக்கிய நாயகர்களான சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் ஆகிய மூவருடனும் ஒரே நேரத்தில் நடித்து வெள்ளி விழா படங்களை தந்த பெருமைக்குரிய நடிகை சரோஜாதேவி. சிவாஜி, எம்ஜிஆர் என ரசிகர்கள் பிரிவுபட்டிருந்த வேளையிலும் சரோஜா தேவியை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரே நாளில் 3 நடிகர்களுடனும் நடித்த சந்தர்ப்பங்களும் உள்ளன. 161 படங்களில் தொடர்ந்து கதாநாயகியாக நடித்தவர். அந்த காலத்தில் நடிகர்களை விட கூடுதல் சம்பளம் பெற்ற பெருமைக்குரியவர். எம்ஜிஆருடன் 26 படங்களிலும், சிவாஜியுடன் 22 படங்களிலும், ஜெமினியுடன் 17 படங்களிலும் சரோஜாதேவி நடித்தார். ஹொன்னப்ப பாகவர்கரி தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் 1955ஆம் ஆண்டு நடித்து அறிமுகமானார். அந்த படத்தில் நடித்ததற்காக தேசிய விருது பெற்றார். தொடர்ந்து படங்களில் நடிப்பதற்காக ராதாதேவி எனும் தனது பெயரை சரோஜாதேவி என மாற்றினார். அந்த கால சினிமாவில் பிஸியாக சின்ன அண்ணாமலை மெரினா கடற்கரையில் இருந்தபோது இயக்குனர் கே சுப்பிரமணியத்தின் மகள் பத்மா அவரை கண்டு கதைத்தார். பலதும் பத்தும் பேசிவிட்டு சிவாஜி நடிக்கும் தங்கமலை ரகசியம் படத்துக்கு கதை எழுதியதாக சின்ன அண்ணாமலை தெரிவித்தார். அப்போது தன்னுடன் வந்த பெண்ணை காட்டி இவர் கன்னட சினிமாவில் நடித்துள்ளார், தமிழ் படத்தில் நடிக்க ஆசைப்படுகிறார் என அறிமுகப்படுத்தி சான்ஸ் கொடுக்கும்படி வேண்டுகோள் விடுத்தார். 2 பெண்கள் நடனமாடும் பாடல் காட்சியில் நடிக்க சான்ஸ் தருவதாக கூறினார். பத்மா அறிமுகப்படுத்திய பெண் தான் சரோஜாதேவி. மாநிறமாக இருந்தாலும் வசீகரமான முகம் என்பதால் சான்ஸ் தருவதாக சின்ன அண்ணாமலை உறுதியளித்தார். இயக்குனர் பந்துலுவுடன் கதைத்து ஒப்புதல் பெற்ற பின்னர் அழகு மோகினி ஜௌவன மோகினி எனும் பாடல் காட்சியில் நடிக்க சரோஜாதேவி அழைக்கப்பட்டார். சிவாஜி நடிக்கும் காட்சிகளை பி.ஆர். பந்துலு படமாக்கியதால் உதவியாளர் ப. நீலகண்டன் பாடல் காட்சியை படமாக்கினார். மேக்கப்புடன் கேமராவுக்கு முன்னால் வந்து நின்ற சரோஜா தேவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்தார் ப. நீலகண்டன். உடனே சின்ன அண்ணாமலையை கூப்பிட்டு, இந்த பெண் நிச்சயமாக பெரிய நடிகையாக வருவார், 3 படங்களுக்கு ஒப்பந்தம் செய் என்றார். ப. நீலகண்டன் சொன்னது பின்னர் மெய்யாகியது. அந்த கால இளம் ரசிகர்களின் கனவை கலைத்த நடிகையாக சரோஜா தேவி வலம் வந்தார். 1957ஆம் ஆண்டு வெளியான பாண்டித்தேவன் எனும் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார் சரோஜா தேவி. எம்ஜிஆருடன் நடித்து 1958ஆம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் அவருக்கு திருப்பு முனையாக அமைந்தது. MGR, Bhanumathi, Nambiar, PS Veerappa, Chandrababu என அந்த காலத்து புகழ்பெற்ற நட்சத்திரங்களுடன் போட்டியிட்டு நடித்து ரசிகர்களை தன்பால் ஈர்த்தார். அன்று உயர்ந்த சரோஜா தேவியின் வெற்றி கொடி இறுதி வரை உச்சத்தில் பறந்தது. MGR, Sivaji Ganesan, Gemini Ganesan, N T. Ramarao, Akkineni Nageswara Rao, Rajkumar, Dilip Kumar போன்ற பெரும் நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார் சரோஜா தேவி. பாக பிரிவினை, கல்யாண பரிசு, தாய் சொல்லை தட்டாதே, திருடாதே, படகோட்டி, புதிய பறவை, எங்கள் வீட்டு பிள்ளை, அன்பேவா, நாடோடி மன்னன் என ஏராளமான படங்களில் நடித்த அவரை தமிழ் ரசிகர்கள் கொண்டாடினார்கள். சரோஜா தேவியின் கொஞ்சும் செல்லத்தமிழை ரசிகர்கள் விரும்பி வரவேற்றார்கள். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் பொறியாளராக பணியாற்றிய ஸ்ரீகர்ஷா என்பவரை 1967இல் திருமணம் செய்து கொண்டார். மணமகளை பார்க்க மணமகன் செல்வதுதான் வழமை. ஆனால் சரோஜா தேவி மணமகனை பார்க்க சென்றார். இவர்களுக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். திருமணத்தின் பின்னர் நடிப்புக்கு முழுக்கு போட்டார். நிகழ்ச்சி ஒன்றில் ஹர்ஷாவை சந்தித்த பிரபல நடிகர் திலீப் குமார், சரோஜா போல திறமையான நடிகை கிடைப்பது அரிது, அவரை நடிக்க வேண்டாம் என்று சொல்லிடாதீங்க என்றாராம். திலீப் குமார் இப்படி சொன்னதுமே ஆச்சரியப்பட்ட ஹர்ஷா அப்போது முதலே சரோஜா தேவியிடம் உன் திறமையை வேஸ்ட் பண்ணாதே என்று சொல்லி மீண்டும் நடிக்க சொன்னாராம். அந்த வகையில் திருமணத்துக்கு பிறகு நடிக்க வந்தார் சரோஜா தேவி. அதற்கு பிறகுதான் பல சவாலான கேரக்டர்களில் நடித்து விருதுகளையும் பெற்றார். 19 ஆண்டுகள் நீடித்த இவர்களது திருமண வாழ்க்கை 1986இல் ஸ்ரீஹர்ஷாவின் மறைவோடு முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் வசித்து வரும் சரோஜா தேவி தனது கணவர் பெயரிலான அறக்கட்டளை பணிகளை கவனித்து வருகிறார். இவர் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் குழு உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். நீண்ட இடைவேளைக்கு பின்னர் 1997ஆம் ஆண்டு வெளிவந்த ஒன்ஸ் மோர் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, விஜய், சிம்ரன் நடித்திருந்தனர். இந்த படத்திலும் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாகவே நடித்தார் சரோஜா தேவி. அன்றைய காலகட்டத்தில் விஜய் சிம்ரனுக்காக படம் பார்க்க சென்றவர்களை விட சிவாஜி கணேசன் மற்றும் சரோஜா தேவிக்காக படம் பார்க்க சென்றவர்கள் தான் அதிகம் என்று சொல்லலாம். இந்த படத்திலும் சரோஜா தேவியின் கொஞ்சம் பேச்சு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அதன் பின்னர் தமிழில் நடிகர் சூர்யா வடிவேலுவுடன் இணைந்து ஆதவன் என்ற படத்தில் இறுதியாக நடித்திருந்தார். இந்த படத்தில் பல நகைச்சுவை காட்சிகளில் நடித்து ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டவர் சரோஜா தேவி. சரோஜா தேவியின் கலைப்பணிக்காக பல்வேறு விருதுகளும் கௌரவங்களும் கிடைத்துள்ளன. இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகளை பெற்றுள்ளார். இது தவிர பிலிம்பேர் வாழ்நாள் சாதனையாளர் விருது, NTR தேசிய விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார். கர்நாடக அரசு அவருக்கு ராஜ்யோத்சவ விருது வழங்கி கௌரவித்துள்ளது. சரோஜா தேவி மறைந்தாலும் கோபால் என்ற சொல் என்றைக்கும் நினைவில் வந்து போகும்.